Hi, welcome my channel. வாங்க, ஒரு நல்ல ஒரு பதிவுங்க இது. வீட்டில் சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லையா, காய்கறி இல்லையா, இல்லை சமைச்சு சமையல் குழம்பே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? வாங்க இந்த வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதிவுங்க இது. நிறைய பேர் வந்து என்ன சமைக்கலான்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அந்த டைமில் வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் ஒன்ஸ் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இது அதிகமாக எதுவுமே இல்லைங்க. இஞ்சி பூண்டு இப்போ வீடியோஸில் காமிக்கிறேன் வாங்க. இஞ்சி பூண்டுங்க கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, புளிங்க. வாங்க இதை ஒரு தாளிப்பு போட்டுருவோம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுவும் போட்டாச்சு. கடுகு பொரியுதுங்க. சிம்மில் வச்சு அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகா சேர்த்து போடுறோங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு லெவலாக இருக்கும் பச்சை மிளகா சேர்த்தா. அதனால தான் பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். மிளகாவும் வறுபடட்டும். சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன். அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக அனல் விழுறதுனால கொஞ்சம் சீராக வறுத்துட்ருக்கோம். மிளகா வறுபட்டுருச்சுங்க. இஞ்சி பூண்டு கொட்டியாச்சு. அதுவும் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாருங்கள், வதங்கிட்டுருக்கு. அந்த பச்சை வடை நல்லா போகணும். அதே மாதிரி நம்ம வந்து வதக்கும் போது மட்டும் எதுவாக இருந்தாலும் சிம்மில் வச்சு தாங்க பண்ணணும், தீஞ்சிடும். நல்லா வறுபட்டுருச்சு, தெரியுதா? மிளகாலாம் கலர் மாறிடுச்சு, வறுத்தாச்சுங்க. அந்த மாதிரி கொஞ்சமாக மிளகு ஜீரகம் போட்டுக்கோங்க. அந்த மிளகு ஜீரகம் போடுறதை நான் உங்ககிட்ட காமிக்கல. மிளகு ஜீரகம் போட்டுக்கோங்க. புளியும் புளி போட்டாச்சு. புளி பச்சை வடை நல்லா போகட்டும். நல்லா வதக்கிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குங்க, உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை நாளுக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் கோல்டு பிடிச்சிருக்கும், ஜலதோஷம் இருக்கும், அவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மிளகு ஜீரகம் போடுறதுனால வந்து ஒரு சளி பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பர். ஜீரண ஜீரணம் ஆகாத இருக்கிறவங்களும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சி விழுது பாருங்கள். ரொம்ப கொர கொரப்பாக லைட்டாக பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா? சாப்பிடாமனே டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க, உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குது இந்த ஊறுகாய். உண்மையாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு போடுறதுக்கு கடாய் வச்சாச்சுங்க. வானல் காய்ஞ்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. கண்டிப்பாக நிறைய பேர் இதை வந்து லைக் பண்ணுவீங்க. நீங்களே சமைச்சு சாப்பிட்டு லைக் பண்ணுவீங்க பாருங்கள். கடுகு போட்டு பொரிஞ்சிட்ருக்கு. டேஸ்ட் வேறு லெவலுங்க. எனக்கெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். உண்மையாகவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டாச்சு. அரைச்சி விழுதை போட்டுருவோமா? அரைச்சி வச்சுருக்க விழுது பாருங்கள், விழுதை கொட்டியாச்சு. அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு இல்லை, நல்லா அது பிறண்டு வரணும். அந்த எண்ணெய் மேலே வரணும். அதில் ஜாரில் கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி ஊற்றி ஊற்றியாச்சுங்க. நல்லா அது வதங்கட்டும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர் எல்லாருமே. நிறைய பேர் வந்து ஜென்ஸுங்க தனியாக சமைச்சு சாப்பிட்றீங்களா, அவங்களுக்குமே இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் தான். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு அப்படியே அதை ரெடிமேட் அப்படியே அதை ரெடி பண்ணி வணக்கி அரைச்சி தாளிப்பு போட்டு சாப்பிட்டுடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சா மூணு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கை வைக்காத பொருள் எந்த பொருளுமே நான் தாங்கும். கை வச்சுட்டா தாங்க கெட்டு போயிடும். தீ பிடிக்காத கிளறுங்க. தீ பிடிச்சிச்சின்னா டேஸ்ட்டு மாறிடும். நான் தீ பிடிக்காதாங்க கிளறிட்டுருக்கேன் சிம்மில் வச்சு. சூப்பராக இருக்கா பாருங்கள், சுருண்டு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இருந்த கலருக்கு இப்போ இருக்கிற கலர் எண்ணெய் மேலே மிதங்குது தெரியுதா? எண்ணெய் மேலே வந்தால் தாங்க அது நல்லா சுருண்டுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். எண்ணெய் வந்துடுச்சு. இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் திக்னஸாக ஆகணுன்ட்டு பார்க்குறோம். சூப்பராக இருக்கா பார்க்கறதுக்கு? கலர்ஃபுல்லாக இருக்கா? டேஸ்ட்டாக அப்படி தாங்க இருக்கும், வேறு லெவலாக இருக்குங்க உண்மையாகவே. நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். காய்கறி இல்லைனாலும் இருக்குதுனாலும் நாங்கள் இதை சமைச்சு சாப்பிடுவோம். நீங்களும் அப்படி சமைச்சு சாப்பிடுங்க. இல்லை வீட்டில் எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு கூட நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா பிரண்டு வந்துச்சா? தீ பிடிக்கல பாருங்கள். கடாய் எப்படி இருக்குது பாருங்கள். தீ பிடிக்காத கை விடாத கிளறிட்டு இருந்தேன் நான். சூப்பராக இருக்கா? எங்கள் வீட்டுக்கு இது ஃபேவரட் ஊறுகாங்க இது உண்மையாகவே. கலர்ஃபுல்லாக இருக்கா பார்க்குறதுக்கு? அற்புதமாக.
எங்கள் வீட்டில் எல்லாருமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். என்னை கேட்பாங்க எங்கள் அம்மா வீட்டில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஊறுகாலாம் அரைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சாதத்தில் போட்டு காட்டுறவாங்க. பாருங்கள், சாதத்துக்கு போடும்போது எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதே மாதிரி தாங்க இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கமெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அது வந்து நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சும்மா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கொ கொத்தமல்லி போட்டோம். அது வந்து நான் ஃபோன் வந்துச்சு அந்த டைமில், அதனால் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டதை நான் காமிக்கல. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். ஓகே, அனைவருக்கும் பாய்.